சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. அந்த ப்ரொமோ பார்க்கும்போது ரொம்பவே வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கதைக்களத்தை வேறு ஒரு ட்ராக் பக்கம் கொண்டு போகிறாங்க. ஸோ பிளான் பண்ண மாதிரி விஜயா போயிட்டு அந்த சாமியாரை பார்க்குறாங்க. அதாவது பார்வதி அண்ட் ரோஹிணி ரெண்டு பேருமே பிளான் பண்ணியிருப்பாங்க இல்லையா, எப்படியாவது ரோஹிணியையும் மனோஜையும் சேர்த்து வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பார்க்குறப்ப அங்கே எமன் வந்து உங்கள் வீட்டு முன்னாடி வீட்டு பக்கத்துலேயே வந்து நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வழியாக கன்ஃபியூஷன் பண்ணி சேர்த்து வச்சிருங்கிற மாதிரி அனுப்பி விட்ருவாரு. இப்போ வந்து முத்து யமதர்மன் மாதிரி வேஷம்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வராரு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே விஜயா இன்னுமே பயந்து போகிறாங்க. சாமியார்னா ரொம்ப நம்புவாங்க இல்லையா? ஸோ சாமியார் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளேயே யமன் வந்து வந்தாச்சு. ஐயோ பாசக்கயிறை என் மேலே போட்டுறாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மழை, என்னடா முத்து இதெல்லாம் வேலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வெளியில் வரவர் டக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு முத்து தான் அப்படின்ட்டு. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இவனா அப்படின்ட்டு ஒரு பக்கம் விஜயா வந்து போகிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் விஜயா வந்து பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே வந்து ரோஹிணி வாங்கி கொடுத்த செயினை போட்டுட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்க என்ன இது ஏன் செயின் மாதிரியே இருக்கே அப்படின்னோன்னா, ஊருக்குள்ளே ஒரே மாதிரி டிசைன் தான் நிறையா விற்குதே அப்படின்னோடனே, இல்லை அந்த டாலர் பின்னாடி அந்த கடையோட சீல் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த செயினோட டாலர் பின்னாடி பார்த்தா அதே மாதிரி சீல் இருக்குது. அவங்க வாங்கிடுறாங்க. இது என் செயின் திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வாங்குறாங்க. இது எப்படி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னோடனே, இது என்னோட மருமக எனக்கு கிஃப்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி சொல்ல, கண்டிப்பாக ஏதாவது இது பின்னாடி விஷயம் இருக்கும் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இன்னுமே விஜயாவுக்கு பயங்கர கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பயங்கரமாக கத்துறாங்க. என்ன தான் நினச்சிட்டு இருக்க மனசில், இவ்வளோ நாளாக பொய் சொல்லி தான் ஏமாத்திட்டு இருந்த அப்படின்னு நினச்சேன், இப்போ திருட்டு வேலைலாம் ஆரம்பிச்சிட்டியா, யாரோ எங்கேயோ திருடிட்டு வந்து செயினை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டியான்னு சொல்லி பிடிச்சி கலட்ட கலட்டன்னு கழட்டி விட போகிறாங்க. ஆல்ரெடி ரோஹிணி மேலே இருக்கிற கோவத்தில் பயங்கர கோவத்தில் இருக்கிற விஜயா இப்போ இந்த செயின் விஷயத்துலையுமே ஒரு பக்கம் வந்து வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க. இதையே இந்த செயின் விஷயத்தை கூட ஏன்ட்ட சொல்லலை, ஏன் மாறி மாறி சொல்லணும் வந்து இப்போ தான் கொஞ்சம் மனோஜ் இறங்கி வந்திருக்காரு. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா திரும்பவுமே மனோஜ் வந்து முருங்கை மரத்து மேலே ஏறி உட்கார போகிறாரு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு இதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு அருண். சீதா மீனா ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாரு. வர்ற வாய்ப்பெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டாரு. அதாவது முத்து கிட்ட வந்து அவரும் தான் சேர்ந்து பிடிச்சோம் அந்த திருடனை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லாமல் நான் தான் பிடிச்சேன் நான் தான் பிடிச்சேன்னு போய் சொல்லிட்டு இன்னுமே முத்து கோவத்தை ஏற்றி விட்டு இப்போ மீனா கிட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. நீங்கள் நினச்சா முடியும், நானும் சீதாவும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்னு இருக்கோம், நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், எங்கள் அம்மா வேறு எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு பக்கம் வந்து முத்து நம்ம அருண் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் முத்துக்கு தெரிஞ்சு ஆடிடுவார். இன்னுமே இந்த கதையை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்தடுத்த திருப்பங்கள் என்ன மாதிரி இருக்கும், ரோஹிணி மாட்டினா ரொம்பவே நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.